Welcome to village rider vlog. இன்னைக்கு வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, இது எந்த மலைன்னே தெரில நண்பா. இது பெங்களூரா?
பெங்களூர் அப்படின்ட்ட
முட்டாசா மட்டாட்டா
ஆ, பெங்களூரில் வந்து நாங்கள் வந்து இது என்ன மலைன்னே தெரில. நாங்கள் ம பெங்களூர் வந்து மலை ஏறிட்டு இருக்கிறோம்.
அப்பா அப்படியே அங்க வர்ற மாப்பிள்ள.
நியூஸ் நல்லதுங்க பையன்.
பயங்கரமாக இருக்குதுங்க. ஹைட்டு வானத்துக்கிட்டே இருக்குது. ஃபோட்டோ வீடியோவில் பார்க்கறது சின்னதாக இருக்கிற மாதிரி இருக்கும்.
ஆமாம்,
பயங்கரமாக இருக்குது வியூவில், பயங்கர வியூ. ஃப்ரெண்ட்ஸோட எங்கே போனாலும் வராதிங்க தயவு செஞ்சு.
அதாவது
சண்டை போட்டே சாவறாங்க, ஒன்றுமே பண்ண முடியல.
இவர் பார்த்தீங்கன்னா எங்களோட மூத்தக்குடி
அவர் அவர் வந்து கடிச்சுக்கோங்க. அவர் வந்து எதுக்குமே சேராதவர். அவர் வந்து இது ஃபேமிலி மேன்.
ஃபேமிலி மேன்,
இதான் பின்னாடி வர்றாரு எங்கள் மாமா. அவர் தான் ஹைலைட்டு. பாருங்க, இன்னும் கொஞ்ச நேரத்தில் கீழே இருக்கிறதுங்க அவுத்து மேலே கட்டிக்குவார்.
தட்டுவடிக்கு சண்டை போட்டவர்.
தட்டோட ரெண்டு ரூபாய்க்கு சண்டை போட்டா.
ரெண்டு ரூபாங்க, ரெண்டு ரூபா.
சரி ரைட்டு, உன்னைய வச்சு ஃபேமஸ் ஆகிட வேண்டியதான். ஏங்க கோயில்லாம் இருக்குது மேலே பாருங்க, கட்டடம் இவ்வளோ பெரிய மேலே கட்டடம் கட்டி வச்சுக்கிறாங்க. செம்ம போங்க. சே நண்பா, நீ நினச்சி பாரு எவ்வளோ கஷ்டப்பட்டு கல் கொண்டாந்து சேர்த்திருப்பாங்க.
கோட்டைக்கு அதில் போகணும் தான்.
சரி நண்பா, அதுல போயிடலாம்.
ஏங்க கோயில் ஒன்று இருக்கு, மேலே கோட்டை இருக்குதாம்மா. முதல்ல போய் சாமி கும்பிடலாம். வியூ ஸ்பாட்லாம் சூப்பராக இருக்குது. ஒரு நாலு ஃபோட்டோ நறுக்குன்னு எடுத்துக்க வேண்டியதுதான். இந்த மாதிரி வெளியில வரக்குள்ள ஃபோட்டோ எடுத்தாதான், மீதி நாள்லாம் ஃபோட்டோவே எடுத்து தர மாட்டானுங்க இந்த பசங்க.
சிவன்
இருங்க காட்டுறேன். ஏங்க சூப்பராக இருக்குதுங்க.
நமச்சிவாய வாய. டீ நண்பா, இங்க ஏதோ டவலாட்டு இருக்கா, வாடா.
பாறை அடியில் சிவன் சிலை இருக்குதுங்க.
என்னடா ஃபர்ஸ்ட் டீ நண்பா, தண்ணி இங்க பாரு.
சூப்பர்.
ஊத்து தண்ணி நண்பா.
இல்ல நண்பா, போர் தண்ணி.
ஆமாம், போர் தண்ணி
அப்பா ஏ நண்பா, எந்த தப்பும் பண்ணல நண்பர்களே, நண்பர்களே,
பைப் லைன் போட்டு போர் தண்ணி கொண்டு வந்துருக்காங்க. சூப்பருங்க,
ஆ
எந்த தப்பும் பண்ணல. சிவன் கும்பிட்டு போலாங்க. சிவன் வந்து பரமசிவன் இருக்கிறார்.
சூப்பராங்க.
ஓம் நமச்சிவாய.
நண்பன் சிலைக்கு சாமி கும்பிட்றா.
சிலைக்கு சாமி கும்பிட்றானே.
சாமி போற நல்ல தண்ணி வருது.
சாமி கும்பிடுப்பா.
ஓம் நமச்சிவாய். சாமி போடுற வைப்பு
நம்ம தட்டில் காசு இருக்குடா.
ஏங்க சாமி கும்பிட வந்துட்டு சாமி தட்டில் இருக்கிற காசை பார்த்துட்டு இந்த பசங்கெல்லாம் பொறிக்குத்தனம் பண்ணுறாங்க. சாமி கும்பிடுங்கடா, சிவனா பார்த்து தருவார்ரா. ஏன்டா நீங்களா அவர்கிட்ட இருக்கிறத பிடுங்குறீங்க?
தண்ணி தண்ணி நண்பா, என்னால உள்ளே வர முடியாது போல.
உள்ள போய் பார்த்துட்டு வச்சு இங்க பாருங்க, படிக்கட்டு போய் அங்க மேல இது இருக்கு, எண்ணெய் ஊத்துற விளக்குனுது.
ஏய் மாமா, வாட்டர் வா.
சார் கல்லுலயே செதுக்கி இருக்கிறாங்க அப்பயே.
ஓம் சாபகாய
சூப்பருங்க, வேற லெவல்.
எண்ணெய் ஊற்றி திரி பற்ற வைக்கிறாங்களா இதில்? ஆமாம், எண்ணெய் ஊற்றி திரி பற்ற வச்சுருக்காங்க. வேற லெவலுங்க, செம்ம பாயினுங்க. கல்லே சா சரியான கப்பு. இங்கே ஒரு ரூம் மாதிரி இருக்கு, வேற மாதிரி இருக்குதுங்க. எப்படி இருக்கு
நண்பர்களே? பீஸ்ஃபுல்லாக இருக்கு நண்பர்களே. இடத்த காமி நண்பா.
இடத்த காட்டுறதா நண்பர்களே? இதுதான் இடம்.
ஆமாம், கோயிலுக்கு வாங்க, என்ஜாய் பண்ணுங்க.
கோயிலுக்கு வாங்க. இங்கே பாருங்க, பின்னாடி பாறையில எல்லாம் பாருங்க, தெரியுதா?
எங்கள் எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அலப்பறை ஸ்டார்டிங் பண்ணி ஃபோட்டோஸ்லாம் எடுத்து தள்ளுறாங்க.
ராம ராமெல்லாம் படிச்சு அவங்கெல்லாம் ஃபோட்டோ எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதான் அங்கே இருக்கிறானுங்களா, எல்லாம் ஃபோட்டோ எடுக்கிறாங்க. அது நிற்கிறது அண்ணா, அவர் இல்லை,
அவர் அவர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃபேமிலி மேனுங்க. அவர் வந்துட்டு இதை வந்துட்டு பின் குறிப்பாக நாங்கள் வந்துட்டு இதில் தெரிவித்துக் கொள்கிறோம்.
அவர் ஃபேமிலி மேன். அவர் வந்து நாங்கள் இதில் இது பண்ண மாட்டோம். ஆமாம், சங்கத்துக்கு ஒரு பெரிய மனுஷர் வேணும்ட்டு அவர் வச்சிருக்கிறோம்.
ஆமாம்
ஓகே சரி, நாங்கள் இன்னும் மேலே இது இருக்கு, என்னது கோட்டை இருக்குது.
மக்களே, வீடியோ கோட்டை
கோட்டைகிட்ட போயிட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுறோம்.
அன்பாடு அன்பா, திரும்ப எங்கடா யார விடுற?
நண்பா ஏறுறா, பவர் முக்கியம். பவர் பவர் இல்லாம இல்லை.
செம்மையா இருக்குது போ நண்பா.
நீ ஆத்துல குளிக்கிறவன், சரி நீ சவர்ல குளிக்கிறவன் பவர் கம்மியா இருக்கும்.
அந்த என்னைக்காவது ஒரு நாள் தான்டா வரோம்.
ஆத்துல குளிக்கிறவன் பவர் அதிகமா இருக்கும்.
ரிவர்ல குளிக்கிறவன் பவர் அதிகமா இருக்கும்.
ரிவர்லையா?
என்னடா டைலாக் பேசுற?
இல்லை, அது மாதிரி தான் நம்ம ஏதோ வரும்.
நண்பர்களே, ராயக்கோட்டை மலையாமா, ராயக்கோட்டை கோட்டை கோட்டை.
ஒட்டை மலை கோட்டை
அதனாலதான் இந்த ஊருக்கு அந்த பேர் வந்து.
ஆ, இந்த மலையால தான் இந்த ஊருக்கே ராயக்கோட்டைன்னு பேர் இருந்திருக்கு.
அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான மலை.
ஆமா, சிவன் கோயில்லாம் சூப்பரா இருக்குது.
புதுசா போயிடலாம்டா.
குச்சந்தூடு நேரம் மேலே ஏறிடும்.
நண்பா நண்பா வேண்டாம் வேண்டாம்,
போடா, வேண்டாம், சுற்றி வருது.
அது தனி செக்ஷன் ஆட்டுக்கிற பைத்தியம் மச்சன்.
ஏய், ரிட்டர்ன் வரும்போது அதில் வந்துக்கலாம்டா, வாங்கடா.
என்னைக்கு வாழ்க்கையில குறுக்க போக கூடாதுடா. டேய் டேய் டேய், அங்க ஏதோ பாடுறா டேய்.
ஊர் வேற எங்க கட்டி வச்சுக்கிறான். டேய்
எல்லாம் எல்லாம் குறுக்க போந்து தடப்பாது அங்க போகுது. நாங்க ஸ்ட்ரைட்டா பாறை மேல ஏறிட்டு இருக்கிறோம். வேற மாதிரி இருக்குது. தண்ணி தடுத்து கொண்டு போறதுக்கோசரம் அப்படியே ஐடியா பண்ணி போட்டிருக்காங்க கருங்கல்ல. அப்படியே நேரா இதுல அப்படியே தண்ணி வந்துச்சுன்னா நேராக வடிகாலுக்கு போய் கீழே போய் ஊத்துற மாதிரி, பெரிய கிணறு பார்த்தோம்ல அதுல போய் ஊத்துற மாதிரி செட் பண்ணிக்கிறாங்க. ஏங்க பாருங்க, தெரியுதா? நல்லா பயங்கரமா இருக்குது. ஒரு நாள் அவுட்டிங் ட்ரிப் வந்தாலும் சூப்பரா இருக்குது. ஏங்க இங்க ஒரு வடிகால் கிணறு மாதிரி இருக்குது பாருங்க. தண்ணி நிக்குதா? உளுந்தோம்னா உளுந்துட்டு போனோம்னா முடிஞ்சோம், ஒன்றும் பண்ண முடியாது.
மலை மேலே இருக்குது செவ்வந்தி பூச்செடியெல்லாம்.
யார் அடிக்காம இருக்கான்னு பாரு.
அவ்வளோதான், மலையோட டாப்பில் இருக்கிற டாப்பில் ஒரே ஒரு பில்டிங், பெரிய பில்டிங்காக இருக்குது. சின்ன, அதாவது அப்பயே இது பெரிய பில்டிங் தான். பாருங்கள் எவ்வளோ செங்கலை வச்சு
என்ன இந்த போஸ்ட்
என்ன சாய்டா கை வச்சு
கஷ்டப்பட்டு கட்டியிருப்பாங்க. கரெக்டாக அந்த ஸ்டைலாக ஆட்சியில் கொண்டாந்து கட்டியிருக்காங்க.
அப்படி சொல்லாத
நீ கையை பார்க்கலாம் வந்து
இப்பயுமே இதோடைய ஒரு கல்லை கூட இந்தா கையை வச்சு அழுத்தி கூட பார்த்துட்டு எடுக்க முடியல, கொஞ்சம் கூட ஒன்றுமே பண்ண முடியல. அவ்வளோ ஸ்ட்ராங்கு. இல்லைன்னாலாம் அங்கே இந்நேரம் இடிஞ்சு விழுந்திருக்கும். ஏன் நண்பா, இந்நேரம் இல்லைன்னா இதெல்லாம் இடிஞ்சு விழுந்திருக்கும் தானே.
தெரிஞ்சுட்டு
செம்மையாக இருக்குது. மேலே இந்த இது மட்டும் டாப்பு மட்டும் காணோம். டாப்பெல்லாம் இன்ன வரைக்கும் இருக்காது.
உச்சிக்கெல்லாம் போக முடியாதுடா.
சூப்பராக இருக்குது. எல்லாம் மேலே ஆர்ச் பாருங்க. ஆர்ச்சுனா அந்த இது அப்படி எப்படி சொல்கிறது, ஒரு முக்கோண ஷேப்பில் இருக்குல்ல, அது அப்பயே எவ்வளோ ஸ்டைலாக வச்சு முக்கோண ஷேப்பில் இது முக்கோண ஷேப்பில் கட்டியிருக்கிறாங்கன்னு சூப்பராக இருக்குது. என்ன உள்ளே வந்து எல்லாம் ஆட்டினை போட்டு அம்பு விட்டு எல்லாம் நொறுக்கி விட்டு போயிட்டானுங்க. பாதி இது மலையில் அழிஞ்சிச்சுன்னா மீதி இதெல்லாம் இவனுங்க பண்ணுற அலும்புலேயே அழியுது. அதான் இதெல்லாம் இவங்கெல்லாம் கேட்டானுங்களா, இதெல்லாம் பொறிச்சு வைக்கணும்னு என்ன அவசியமாயிரா? ஏன் நண்பா இதெல்லாம் இவனுங்க பொறிச்சு டெத்து டெண்டு.
அந்த மூடிக்கு இந்த பக்கம் வாடா.
நண்பா,
டேய் மூடிட்டு வாடான்ட்டேன்.
நண்பனுக்கு என் மேலே எவ்வளோ பாசம் தெரியுமா?
ரொம்ப மூடல.
உருண்டு போய் உழுந்து செத்துருவான். இந்த பக்கம் வா நண்பா, இந்த பக்கம் வா நண்பான்னு எவ்வளோ பாசமாக கூப்பிட்றான்.
நண்பா அங்க வேணாம் நண்பா, இதை பார்த்துட்டு போலாம் நண்பா.
ஏன் இங்க ஒன்று இருக்குது.
தொட்டா மேல போலாம்ல.
இது வேணா சிதையாத முழுசா இருக்குது.
ஏன்டா போட்டா?
இதுலயும் மேல எல்லாம் ஏறி ஏதோ எழுதியிருக்காங்க.
அதே இல்லையா?
எதுக்குடா இதெல்லாம் அழிக்கிறீங்க? இதெல்லாம் ஒரு இது புனிதமான இதோட ஒண்ணுதுடா
வா
நண்பா. ஏய் எது வா எது பேசாதீங்கடா நண்பர்களே. இங்க பாருங்க, எல்லாம் செதுக்கி இருக்கிறானுங்க. பள்ளிக்கூடத்துல போய் படிங்கடானா இங்க வந்து எல்லாம் உட்காந்து செதுக்கு செதுக்குன்னு செதுக்கி இருக்கிறானுங்க.
நண்பா இதெல்லாம் நேர்ல பார்த்தா தான் நண்பா.
நண்பா அங்க போற செதுக்குனானுங்க.
அதான் தெரியலடா. அங்க பாருங்க, இதுதான் முழுசா இருக்கு. இது இருக்கிறதுலயே இது ஒண்ணுதான் செதையாத முழுசா இருக்கு எனக்கு இப்ப பார்த்த வரைக்கும்.
என்னது? அப்பா வாங்கடா. ஏங்க அவரு அவர் பெரிய மனுஷர் கேள்வி.
இது என்ன இடங்க?
அந்த புறம்
அந்த புறமா? இதா இந்த புறமா?
அதான்
அந்த அந்த புறம்
ஸ்டெப்ஸ் இருக்கு போடுறான்.
ஸ்டெப்ஸ் எல்லாம் இருக்குது.
இதுலதான் ராணி வந்துட்டு இறங்கி போய் அந்த அந்த மூலையில குளிச்சுட்டு இருந்திருப்பாங்க. இமேஜின் பண்ணிக்கோ.
நான் எதுக்குடா இமேஜின் பண்றேன்? ராஜா அங்க மேல இருந்து பாப்பாரா, ராணி இந்த மூளையா குளிப்பாங்களா? என்னடா கதை வர்றா டேய்.
ராஜா அங்கிருந்து மந்திரிலாம் அந்த சந்தில இருந்து பார்ப்பாங்க.
ஆயிரத்தி.
ஆ, எல்லாம் ஃபுல்லாக பார்த்தாச்சு, கவர் பண்ணியாச்சு. இந்த மலையை பற்றி நான் என்ன சொல்கிறேன்னா, சாமி கும்பிட வரவங்க கீழே வரைக்கும் வரலாம், அதுக்கு மேலே வரவங்க லவ்வர்ஸாக வாங்க. ஆனால் சூப்பரான பிளேஸ், யாரும் மிஸ் பண்ணாத வந்து ஒரு டைம் பார்க்க வேண்டிய பிளேஸ் இதெல்லாம். மறக்காத வந்து எல்லாம் வந்து பார்த்துட்டு போயிருங்க.